பேசுவது பூரா பொய், செய்வது பூரா மோசடி. சொல்லுங்களேன், உனக்கு இசை குரு யாரும் கே சொல்லுவாரா இளையராஜா? தள்ளி எட்டடி தள்ளி போட்டான். இந்த அறிவு உனக்கு இருக்க வேண்டாம். உன்னை தூக்கி எங்க போட்டானுங்க? மானம் கட்டி வெளியே வந்த செய்தி வந்ததா மக்கள்கிட்ட? ஸ்ரீரங்க கோயிலுக்கு உன்னை அனுமதிக்க மறுத்த அதே சங்கர மடம் தான் உன்னை என்னவாக்கி இருக்கு. மரணம் அடைகிற பொழுது எம் எஸ் விஸ்வநாதன் ஆஸ்பத்திரியில் போட்டுருக்காங்க. சச்சை தள்ளிட்டு போற புள்ள பொண்ணு கேட்குது, ஐயா ஒரு பாட்டு பாடுங்களேன். அதை மீறிதான் ஏஆர் ரகுமான வள வளர்றாரு. இவர் வெளிநாடுகளிலிருந்து நவீன இசைக்கருவிகளை இறக்குறாரு, அதை இவர் தடுக்கிறார். மட்டமான மனிதன்.
என்னோட இசை இல்லாம இந்த படம் ஹிட் ஆயிருக்குமா? பல நடிகர்கள் வந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாரு சார்.
நீ இலவசமா பண்ணியா? இளையராஜாவை கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் தூக்கு. இந்த இசையை தமிழர்கள் தலை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பண்ணைபுரத்திலிருந்து அந்த உழைக்கிற மக்கள் பூரா உங்க வீட்டுக்கு வந்து நிக்கிறான், வாசல்ல நிக்கிறான். வாரம் ஒரு வாரம் காத்து காத்து கிடக்குறான். பண்ணைபுரத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தியா? அம்மா அந்த வீடு விலையே மூணாயிரம் தான், இந்த வீட்டை வாங்கிக்கிங்க, எனக்கு உங்க கணவருக்கு பதிலாக பெற்றுக்கொண்டேன்னு மட்டும் எழுதி கொடுக்குமா. இன்னைக்கு அது வீடு நான் பார்க்குற பொழுது அது மூணு கோடி ரூபாய். இந்த மோசடிக்காரன் இளையராஜா உன்னை தலையில தூக்கி வைத்து கொண்டாடிய தமிழர்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? அது துரோகம். நீ நல்ல மனிதன் கிடையாது, நல்ல கலைஞனும் கிடையாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இளையராஜா உரிமை பிரச்சனை இன்னைக்கு பெருசா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஆஹ் இளையராஜா பிரச்சனையில வந்து யாருக்கு ஐயா உரிமை வழங்கப்படணும்?
இல்லை, முதல்ல இளையராஜா ஒரு நல்ல கலைஞனா இல்லை ஒரு நல்ல மனிதனா, இது ரெண்டையுமே நம்ம அலசி ஆராய வேண்டிய தேவை இருக்கு. ஒரு கலைஞன் மக்களினுடைய சொத்து, மக்கள் சொத்து தான் கலைஞன். கலை என்பது மக்கள்கிட்ட எடுக்கிறது தான்.
கண்டிப்பா.
இளையராஜா கண்டுபிடிப்பு அல்ல. நீங்க இளையராஜாவுடைய அத்தனை இசை ஆல்பங்களும் ஒரு ஐம்பது வருஷம் முந்தி ஒருத்தன் பா பாடியிருப்பான், ஒரு நூறு வருஷம் முந்தி ஒருத்தன் தெருவில் கூவியிருப்பான். இதுதான் இசை. அப்போ நாற்று நடும்போது ஒரு இசை வரும், களை எடுக்கும்போது ஒரு இசை வரும். இசை பூராமே எங்கிருந்து வருதுன்னா மக்கள்கிட்ட இருந்து தான் வருது. மக்கள் தான். நீங்க பெரிய இசை கலைஞன் பி தேவன் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நிறைய விஷயங்களை உழைக்கிற மக்கள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேங்கிறார், பறவைகள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேங்கிறார். எதை?
இசை ஒளிய.
இசைய
இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே இயற்கையிலிருந்து கற்றுக்கொள்பவன் தான் கலைஞன். கண்ணதாசன் தான் சொல்லுவார், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கி மூங்கில்கள், அதாவது மூங்கில்கள் தான் இசையை உருவாக்குதுங்குவார்.
மூங்கில்களே.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இயற்கையாகவே மூ நீங்கள் மலை காடுகளில் மூ மூங்க மூங்கில் காடுகளில் ஓட்டை விழுந்துடும். ஓட்டை விழுந்தா அது பறவைகள் பயன்படுத்தும். அதிகமாக காற்று அடிக்கிற பொழுது அது ஒரு இசையை வெளியிடும். அருவி கொட்டுகிறது, அது ஒரு வகை இசை. இப்படி இசை என்பது இயற்கையிலிருந்து தான் மனிதன் தெரிந்து கொள்கிறான். இளையராஜா கண்டுபிடிப்புலாம் இல்லை. இளையராஜாவுடைய அண்ணன் பாவலர் வரதராஜன், பாவலர் வரதராஜனுக்கே பண்ணைபுரத்தில் இருந்த ஒரு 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 மலையாளி, ஒரு மரம் ஏறி தான் இசையை கற்றுக் கொடுக்குறான். சொல்லுங்களேன், உனக்கு இசை குரு யாரும் கே சொல்லுவாரா இளையராஜா? இளையராஜாவுடைய அண்ணன் பாவலர் வரதராஜன் சொல்லுவாரா? உனக்கு இலை எங்கேயா கற்றுக்கிட்டேன்னு சொ சொல்ல முடியுமா அவரால்? பேசுவது பூரா பொய், செய்வது பூரா மோசடி. அப்போ ஒரு கலைஞன் வந்து ஒரு மோசடிக்காரன் இருக்கும். இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் நீங்க மோசடிக்காரன் தான் இளையராஜா. உதாரணத்திற்கு இவரை நாங்கள் பாதிரியார் கஸ்பார், இவனை உலகளவில் சிறப்பிக்கணும்னு சொல்லி மேஸ்ட்ரோ இசையை உருவாக்குறார். எங்க? ஒரு ஐரோப்பா நாட்டில் கொண்டு போய் ஃபாதர் கஸ்பார் பல கோடி செலவு. உலகத்துல பீத்தேவன் இசையை விட இளையராஜா இசை தாண்டா சிறந்தது, இவன் தாண்டா இசை கலைஞன், ஒரு தமிழன்டா. நீங்க முடிக்கிறவனே சண்டை வந்துருச்சு. ஏன்? உன்னை உனக்கு எந் உன்னைய உன்னுடைய இசையை உலகுக்கு வெளி வெளி கொண்டு வரணும் என்பதுதான் கிறித்துவ மிஷினரிகளுடைய ஆசை.
கண்டிப்பா
அதாவது இன்னைக்கு ஏறக்குறைய அந்த மோடி வந்த பிறகு ரெண்டு லட்சம் கிறித்துவ மிஷினரிகள் ஒழிச்சு விட்டார். எல்லாம் மதத்தை பரப்புறான்னு. முட்டா பயல்களை ஆர்எஸ்எஸ் பார்த்து சொல்றேன், அவன் இல்லைன்னா கல்வி இல்லடா அந்த நாட்டுல. கிறித்துவன் இல்லைன்னா கல்வி இல்லை, இசை இல்லை.
இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது இல்ல.
நீங்க இமான் எங்கிருந்து இசை கலைஞனானாரு? எங்க சர்ச்சில் இசை இசை வாசிப்பவர், பியானோ இருக்கு அங்க.
ஹாரிஸ் ஜெயராஜ் அதே மாதிரிதான். ஹாரிஸ் ஜெயராஜ்
எங்க எல்லாமே சர்ச்சில் இசை வாசிப்பாளர்கள். நீங்க ப்ரே பண்ணும்போது பாடும்போது ஆ அப்ப எங்க இருந்து இசை உருவாகுது?
கீபோர்டு பிளேயரா ஆரம்பத்துல
தேவாலயங்கள்ல. முட்டாள் இவன் அதாவது இளையராஜா பொறுத்த வரைக்கும் இளையராஜா இளையராஜாவை கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் தூக்குது.
ஏன்னா இசை என்பது மேட்டுக்குடி சொத்தா இருந்தது. அது வரைக்கும் ஆங்கில பாடல்கள் தான் பாடுவான், அதுதான் இசை. வட இந்தியாவிலிருந்து தான் இசை இறக்குமதி செய்யப்படும். ஆனா அதை இளையராஜாவை உருவாக்கியதனுடைய விளைவு தான் இந்த இசையை தமிழர்கள் தலை தூக்கி வச்சு கொண்டாடுறான். கொண்டாடிய நீ பண்ணைபுரத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தியா? பண்ணைபுரத்திலிருந்து அந்த உழைக்கிற மக்கள் பூரா உங்க வீட்டுக்கு வந்து நிக்கிறான், வாசல்ல நிக்கிறான், வாரம் ஒரு வாரம் காத்து காத்து கிடக்குறான். நீ அவனை பார்க்கவே மாட்டேன்ட்ட. ஆனா உன்னை மதிக்காத சங்கராச்சாரியார் கொண்டு போய் திருச்சியில் என்ன பண்ற, லட்ச லட்சமா கொண்டு கொடுக்குற. எதுக்கு? திருச்சி கோபுரம் கட்டுறது. ஒரு தலித்து நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி வந்திருக்க. இன்னும் அந்த சமூகம் இன்னும் அப்படிதான் கிடக்கு.
கண்டிப்பா.
இன்னும் அந்த சமூகம் திருமாவளவன் கையை பிடிச்சி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. திருமாவளவன் ஒரு ஆள் இல்லைன்னா அந்த சமூகத்துக்கு அடையாளமே இல்லாம போயிருக்கு. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? உன்னுடைய சமூகத்துக்கு ஒரு இசை கல்லூரி வச்சு கொடுத்தியா? பெசன்ட் நகர்ல ஒரு இசை கல்லூரி இருக்கு, யாருது? அந்த கல்லூரி யாரு? மேட்டுக்குடி கல்லூரி. அந்த பாலியல் ரீதியா பல புகார் வந்துட்டு இருக்க அந்த கல்லூரி யாருக்கு உருவாக்கப்பட்டது? கலாச்சேத்ரா, பரதநாட்டியம், இது போன்ற இசைகளை, நடனப்பள்ளிகளை யார் உருவாக்குறா? மேட்டுக்குடி தான் உருவாக்குறா. அங்க ஒரு தலித் உள்ள போயிட முடியுமா கலாச்சேத்திரால?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. அப்போ நீ இந்த கலைக்கு செஞ்சது என்ன? உன்னை தலையில தூக்கி வைத்து கொண்டாடிய தமிழர்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? அது துரோகம். சங்கராச்சாரிய காலில் போய் விழுகிற, கும்பாபிஷேகம் பண்ணும்போது நீ போற, உன்னை அவன் தலித்து தள்ளி நின்றுட்டான், முடிஞ்சு போச்சா? உன்னுடைய உன்னுடைய உழைப்புல நீ கொண்டு கொடுத்த குட்டி கொடுத்த தங்கம், வைரம், வைடூரியம், பணம் எல்லாம் என்னாச்சு? தள்ளி எட்டடி நில தள்ளி போட்டான். நீ உன்னை உன்னை அங்க அனுமதிச்சானா இந்த அறிவு உனக்கு இருக்க வேண்டாம். மீண்டும் அவன் காலில் போய் விழுந்து நீ பிஜேபியில் எம்பியா இருக்க. ஸ்ரீரங்க கோயிலுக்கு உன்னை அனுமதிக்க மறுத்த அதே சங்கர மடம் தான் உன்னை என்னவாகியிருக்கு?
எம்பி ஐயா
நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கு. ஏன்? தலித்துக்களை ஏமாற்றி வாக்கு பெட்டிகளை போடுவதற்காக. அதுக்கு நீ பயன்பட்டிருக்க. ஏமாத்துறதுக்கும் பயன்பட்டிருக்க, ஏமாத்த போவதற்கும் பயன்படுற, இப்போ ஏமாத்தி கொண்டு இருக்கிறாய். சரி, பாவலர் வரதராஜனுடைய மகன் லெனின் இப்ப எங்க இருக்கார்? இளைய கங்கை அமரன் பையன் ஒரு பெரிய இயக்குனர், என்ன பேரு?
வெங்கட் பிரபு,
வெங்கட் பிரபு. நம்ம கோட்டு பட விஜய் படத்தினுடைய இயக்குனர்.
விஜய் படத்தோட இயக்குனர்.
உன் பையன், உன் ப உன் மக, இறந்த மக எல்லாமே பாடகி. உங்க அண்ணன் மகன் என்னையா ஆனா? பதில் சொல்லியா? உன்னை வாழ்த்தா உன்னை எவ்வளவு தூரம் அவன் தான் கம்யூனிஸ்டுடைய அடையாளம். தெரு தெருவா ஊர் ஊரா அலைஞ்சு கம்யூனிஸ்ட் அடையாளம் பாவலர் வரதராஜன். அந்த வரதராஜன் புள்ள என்ன ஆனா? வீட்டுக்குள்ளே நீ சேர்க்க மாட்டேங்கிற. அப்போ நீ யார்? யாருடைய ஆளு? நீங்க உன்னைய பிரசாத் ஸ்டுடியோவில் உனக்கு ஒரு அறை கொடுத்துருந்தாங்க.
அதை நீ சொந்தம் கொண்டாடி காலி பண்ண மாட்டேங்கிற, தெருவில் தூக்கி வீசினான். அப்போ மோசடி செய்வது, ஏமாற்றுவது, இதுதான் ஒரு கலைஞனுடைய பாலிசியா? இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்கேன், நான் தான் பாடணும், பாடுற பணம் வாங்கிட்டே இல்லையா? அன்னைக்கு எழுதணும் பணம் வாங்கிட்டான், பாடணும் பணம் வாங்கிட்டான், மியூசிக் அடிச்சும் பணம் வாங்கிட்டான். யாருக்கிட்ட?
ப்ரொடியூசர்ட்ட
தயாரிப்பாளர்கிட்ட. அவன் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து தான் அதை உருவாக்குறான். மீண்டும் உரிமை கோருவது எந்த அளவுக்கு அது நியாயம்? அது அது மோசடி இல்லையா? நீதிமன்றத்துக்கு போய அப்போ பாட்டு எழுதணும்னு பணம் கொடுக்கணுமா இல்லையா? ஏன் பாட்டு எழுதணுக்கு பணம் கொடுக்கணும், பாடியவனுக்கு பணம் கொடுக்கணும், இசையமைச்சவனுக்கு பணம் கொடுக்கணும். ஆ நீ இசையமைச்சு பணம் கேட்குற, பாடியவனுக்கு பணம் கொடுக்கணும், பாட்டு எழுதுவனுக்கு பணம் கொடுக்கணும். மூணு பேர் பணம் வாங்கிட்டே இல்லையா? பணம் வாங்கினா ஒரு அதோட முடிஞ்சது. உன்னுடைய உரிமை உரிமைச்சால் விற்கிற அவனுக்கு. அப்போ இந்த மோசடிக்காரன் இளையராஜா நல்ல மனிதனாக இல்லை, நல்ல கலைஞனா இருப்பாரா? நல்ல க மனிதனாக இருந்தால் தான் நல்ல கலைஞனாக முடியும். நீ நல்ல மனிதன் கிடையாது, நல்ல கலைஞனும் கிடையாது. என்ன காரணம்னா, நீ இந்த கலையை நேசிப்பது காசுக்காக, இந்த கலையை நேசிப்பது பணத்துக்காக. வெளிநாடுகளிலே போய் நீ மேஸ்ட்ரோ இசையை பீத்தேவனை விட நீ பெரிய ஆளு காமிச்ச கஸ்பார், ஜெகத் கஸ்பாருக்கு இன்னைக்கு வரைக்கும் தொடர்பே இல்லை உனக்கு. நீ அந்த சண்டை ஏழாம் ஏழாம் பொருத்தம். ஏன் உன்னைய ஒரு தமிழன், ஒரு தமிழன் பீத்தேவனை விட ஆ உலகத்துக்கு அடையாளம் காட்டி முடிக்கிறதுக்குள்ள அவன் கூட சண்டை.
உலகிற்கு அடையாளம் காட்டினவர்.
அப்போ
இல்ல என்னதாயா பிரச்சனை? இப்ப ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரியே ஒவ்வொரு இசை, அதாவது பின்னணி இசை எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாடல் எழுதினவர் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை உருவாக்குனவர் வந்து இளையராஜா தானே அந்த டோன் போட்டு. அப்ப அவர் கேட்கறது என்ன பிரச்சனை?
இல்லை கேளு, அந்த உருவாக்கியது ஒரு பணத்துக்காக தான் கேட்கிறாரு. அதுக்கு ஒரு உன்னுடைய உழைப்புக்கான ஊதியத்தை வாங்கிட்டே வாங்கலையா? உழைப்புக்கான ஊதியத்தை வாங்கிட்டே வாங்கலையா? ஆ வாங்கியாச்சு.
வாங்கியிருப்பாரு
அப்போ இத்தனை பேருக்கு ஊதியம் கொடுத்ததுக்கு தான் ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்றான், ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்றான், நூறு கோடி ரூபாய் செலவு பண்றான், ஐநூறு கோடி செலவு பண்றான். யாரு?
தயாரிப்பாளர்.
நடிகனுக்கு பணம் கொடுத்துட்றான், டைரக்டருக்கு பணம் கொடுத்துட்றான், லைட் பாய்க்கு பணம் கொடுத்துட்றான், பாடுறவனுக்கு பணம் கொடுத்துட்றான், எழுதுறவனுக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்ததாங்க ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டு. இது ஒவ்வொருத்தரும் உரிமை கொண்டாடுனா அப்போ தயாரிப்பாளருடைய நிலைமை என்ன? நடிகை எனக்கு ரைட்ஸ் வேணுங்க அவன் கேட்குறான், இசையமைச்சாளர் கேட்குறான், பாடகன் கேட்குறான், டைரக்ஷன் கேட்குறான், துணை நடிகன் எல்லாம் கேட்குறான். இப்போ இவன் ஓடிடிக்கு விற்கிறான், இல்லைன்னா ரைட்ஸ் விற்கிறான். அப்போ அவன் அவனுடைய இந்த ஐநூறு கோடி ரூபா முதலீடு என்பது நீங்கள் அதில் பணியாற்றிய ஐம்பது பேர் பிரிச்சுக்கிட்டான்னா ஆ நீங்கள் அதான், அதாவது எனக்கு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் எனக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ரத்த கண்ணீர் நாடகம் வசனம் எழுதினவர் திருவாரூர் தங்கராசு, மறைஞ்சிட்டார் அவர். நான் அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். பிரம்மாண்ட வீடு அது அடையாறில். அப்போ என்னன்னு கேட்டால் அவருக்கு அன்னைக்கு மூணாயிரம் ரூபா தொகை. எவ்வளவு?
மூவாயிரம் ரூபாய் அப்பே
மூணாயிரம் ரூபா அப்போவே. அப்போ இவர் இது பெரியார் தொண்டை, போயா இந்த கருத்து மக்கள்கிட்ட போய் சேருது, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் போயான்ட்டார், காசு வேண்டான்ட்டார்.
காசு வேணான்ட்டாரு,
அப்போ அந்த தயாரிப்பாளர் பார்த்தாரு, பின்னால் இவர் உரிமை கூறுவதற்கு வாய்ப்பு இருக்க. அப்போ அவர் குடியிருக்கிறார் வீடு, அந்த வீட்டை வந்து அவர் வீட்டுக்காரன் விற்கிறேங்கிறான், வாங்குறதுக்கு காசு இல்லை. எவ்வளோ அந்த அன்னைக்கு அன்னைக்கு தொகை எவ்வளவு? மூணாயிரம் ரூபா. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் சார் இதை எழுதுனதுக்கு எனக்கு வந்து ரைட்ஸை எழுதி கொடுத்துட்டு, எனக்கு இனிமேல் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை எழுதி கொடுத்துட்டு நீங்கள் தொகையை வாங்கிட்டு போங்க, நாளை பின்னால் நாளைக்கு சட்டபூர்வமாக நீங்கள் உரிமை கூறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறான். அதெல்லாம் முடியாதுங்கிற, எனக்கு பணம் வேண்டாம், நான் கேட்க மாட்டேன் போயேன், பணமே கேட்கல நான் பின்னால் எப்படி கேட்பேன் போ. ஏன்னா அவர் பெரியார் தொண்டர். அப்புறம் இவர் ரெண்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாரு அந்த தயாரிப்பாளர். அந்த அம்மா இருக்குது, அந்த அம்மாட்ட அதை மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு, அம்மா அந்த வீடு விலையே மூணாயிரம் தான், இந்த வீட்டை வாங்கிக்கிங்க, எனக்கு உங்கள் கணவருக்கு பதிலாக பெற்றுக்கொண்டேன்னு மட்டும் எழுதி கொடுக்குமா. மூணாயிரத்து கொடுத்துட்டு வந்தாலும் அந்த அம்மா அடுத்த வீட்டுக்காரர் விற்க வர இந்த அம்மா மூணாயிரத்து கொடுத்துருது. இன்றைக்கி அது வீடு நான் பார்க்குற பொழுது அது மூணு கோடி ரூபாய்க்கு போகும். இப்படி தயாரிப்பாளர்கள் அந்த கலைஞர்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுத்துறோம், அதோட தொடர்பு அவ்வளோதான்.
துண்டிக்கப்படுது.
இதை எப்படி உரிமை நீங்க
இல்ல அப்பே இந்த தயாரிப்பாளர் எழுதி வாங்கலையா சார்? இது மாதிரி மொத்த உரிமை எனக்கு தான் சொந்தம்.
எழுதி வாங்கிடுவாங்க. எழுதி சார் நீங்க இவர் என்ன பண்ற, பிரசாத் ஸ்டுடியோவில் போய் ஒரு அலுவலகம் கேட்குறாரு. அலுவலகத்திலிருந்து அவர் மியூசிக் அடிக்கிறாரு, மெட்டு போடுறாரு, அவர் அலுவலகமாக இருபத்தஞ்சி வருஷமா உபயோகப்படுத்துறாரு, அதுக்கு வாடகை கொடுத்துட்றாரு. நீங்க உரிமையாளர் கிடையாது இவர். இவருக்கு இவர் இவர் என்ன, இவர் ரோல் என்ன? வாடகைதாரர் தான், ரெண்டர் தான்.
ரெண்டர் தான்
அப்போ நான் காலி பண்ண முடியும், இருபத்தஞ்சி வருஷம் இருக்கேன், எனக்கு இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் வேணுங்கிறாரு. யாரு?
இளையராஜா.
ஆமா, கோர்ட்டு கோர்ட்டுக்கு போகுது. அப்படி நீ மனிதனே கிடையாது, நீ நல்ல மனிதனே கிடையாது, நல்ல கலைஞனும் கிடையாது, ஒரு மோசடிக்காரன். கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டு கேட்குது, நீ விலைக்கு வாங்கிட்டியா? இல்லை, வாடகைக்கு தான் இருக்க. ஆமாம், வாடகை கொடுத்துட்ருக்கேன், எனக்கு இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் வேணும். நீ நீ குடியிருப்பதா வேண்டாமான்னு உரிமையாளர் தான் முடிவு பண்ணணும். விருப்பப்பட்டால் தான் உனக்கு கொடுக்க முடியும். நீ குடியிருக்க இருபத்தஞ்சி வருஷம் இன்னும் குடியிருப்பேன்னு, இருபது வருஷம் குடியிருப்பா, பத்து வருஷம் குடியிருப்பேன்னு நீ முடிவு பண்ண முடியாது. நீ வந்து உரிமையாளர் கிடையாது, நீ வந்து வாடகைதாரர். வாடகை குடியிருக்கிறோம், ஆறு மாதம் டைம் காலி பண்ணிடு, ஒரு வருஷம் டைம் காலி பண்ணிடு. கோர்ட் என்ன பண்ணுது? ஆறு மாதம் ஒரு மறுபடியும் எனக்கு வேணுங்கிறாரு, எவிக்ஷன் ஆர்டர் தூக்கி போட்டு தெருவில் தூக்கி போட்டாங்க.
உன்னை தூக்கி எங்க போட்டானுங்க? மானம் கட்டி வெளியே வந்த செய்தி வந்ததா மக்கள்கிட்ட?
இல்ல அந்த சமயத்திலோட ஒரு கலைஞனை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிலாம் ஒரு பேச்சு.
ஆனா கலைஞன் வந்து மோசடி பண்ணலாமா? எடுத்துக்காரனே. பிரசாத் ஸ்டுடியோ ஒரு புகழ்பெற்ற ஸ்டுடியோ. அப்போ நீங்க சினிமா ஆர்வம் காரணமாக தான் பிரசாத் ஸ்டுடியோவை உருவாக்கப்பட்டது. அப்புறம் ஒரு கலைஞன் எப்படி இருபத்தஞ்சு வருஷமா எப்படி ஒரு கலைஞனுக்கு நீங்க அறை கொடுத்துருப்பாங்க? இருபத்தஞ்சு வருஷம் முந்தி கொடுத்த வாடகை இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு கலைஞனை பெருமைப்படுத்துறதுனால தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்க எல்லாம் முடியாது, அப்பவே காலி பண்ணு, காலி பண்ணியிருக்க முடியும். பிரசாத் ஸ்டுடியோ நிர்வாகம் அப்படி பண்ணாது. ஏன்னா பிரசாத் ஸ்டுடியோ பல கலைஞர்களை உருவாக்கி, பல தொழில்நுட்ப கலைஞர்களை, இயக்குநர்களை, நடன இயக்குநர்களை பல பேர் உருவாக்கிய இடம் பிரசாத் ஸ்டுடியோ, ஏவிஎம் ஸ்டுடியோ.
நிச்சயமா
இப்போ அது இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் ஏவிஎம்ல எத்தனை டைரக்டர், எத்தனை நடிகர்கள், ரஜினியெல்லாம் ஏவிஎம்ல உருவானவர் தான். எஸ்பி முத்துராமன் அவர் பெரிய இயக்குனர், எங்கே உருவானவர்? எல்லாம் ஏவிஎம்ல உருவானவர் தான். அதே போல் பிரசாத், பிரசாத் லேபு நீங்கள் சினிமா எடுக்கணும்னா ஸ்டுடியோ உள்ள இருக்கு, டப்பிங் பண்ணிக்கலாம்.
எல்லா டெக்னிக்கல் ஒர்க்கும் பண்ணிக்கலாம்.
அப்போ
என்ன சொல்ல போனா இந்தியாவிலே உள்ள டெக்னீஷியன் இங்க வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க.
அப்போ பிரசாத் ஸ்டுடியோவை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பல தொழில்நுட்ப கலைஞர்கள் பயிற்சி பெற்ற இடம், உருவான இடம், உருவாக்குன இடம். அப்போ இளையராஜாவுக்கு மட்டும் என்ன பிரச்சனை? இளையராஜா அதை எனக்கு இன்னும் இருபது வருஷம் வேணுங்கிறார். அப்போ இதை எப்படி அவன் உரிமையாளர் அனுமதிப்பான்? அனுமதிக்க மாட்டான். அடுத்து நீ இசையமைத்த எல்லா இசைத்தட்டு கம்பெனி கூட சண்டை. இசைத்தட்டு கம்பெனி நீ இசையமைச்சு காசை கொடுத்து உனக்கு உன்னுடைய உழைப்பு கேட்ட ஊதியத்தை கொடுத்துட்டான். இசைத்தட்டு கம்பெனி எது எது எப்படி நடத்துவான்? இதை ராயல்ட்டி வர்றது தான் வச்சுக்குவான். இந்த ராயல்ட்டி யாருக்கு போகும்? ப்ரொடியூசருக்கு போகும். எனக்கு தெரிஞ்சு நிறைய ப்ரொடியூசர் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இசையமைப்பாளர்
இல்ல இருந்தாலும் அவர் தரப்பு என்ன சொல்லுவாருன்னா, இப்ப என்னோட இசை இல்லாம இந்த படம் ஹிட் ஆயிருக்குமா, பல நடிகர்கள் வந்திருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாரு சார்.
இல்லை, அது இலவசமாக பண்ணியா ஒரு கேள்வி. இலவசமாக பண்ணால் நீங்கள் உரிமை கோருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஊதியத்தை பல மடங்கு நீங்கள் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக வாங்கியிருக்கே இல்லையா? ஆ லட்சங்கள் கோடிகள், ஆயிரங்கள்லாம் கிடையாது, கோடிகளில் உன்னுடைய சம்பளம் எவ்வளோ? எவ்வளோ சம்பளம்? கோடிகளில். திரைப்பட தயாரிப்பாளர் போய் செத்து நொந்து லாஸை தெருவில் தெரியுறான் பாதி பேர். உனக்கு என்ன லாஸ்? ஆ உனக்கு எத்தனை கோடி ரூபா பணம் இருக்கு? ஆ ஒருத்தர் நான் சொன்னாங்க, கடன் கொடுத்து ஒருத்தர் போயிருக்கார் தோட்டத்தை, அவருக்கு வீட்டு கார்டனில் தண்ணி ஊற்றிட்டு இருந்திருக்கார் பைப்பில். சார் இளையராஜா பார்க்கணும். அவர் வெளியே போயிட்டாருங்க, இப்போ நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அவரே சொன்னதாக எனக்கு பழைய செய்தி ஒன்று சொன்னார். அப்போது இவரை பொறுத்த வரைக்கும் இளையராஜா என்பவர் சராசரி மனிதனுக்கு கீழே உள்ளவர் தான்.
ஏன்னா இவ்வளவு சர்ச்சைகள் தொடர்ந்து வரக்கூடாது. எம் எஸ் விஸ்வநாதன் மேலே வந்துதான் கண்ணதாசன் பாடாத பாட்டே இல்லை, எம் எஸ் விஸ்வநாத இசையமைக்காத இசையே இல்லை. பல டியூனை அமைச்சு ஒரு படத்துக்கு போட்டு போட்டு காமிக்கிறாரு. இது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை. யார் நீங்கள் காம்பினேஷன் பாருங்கள், M S Viswanathan Kannadasan combination. ஆ என்னையா இவ்வளோ மியூசிக்கு இவ்வளோ பாட்டு பாடுறேன், இது சரி இது சரியில்லைட்டா இருக்க. அப்போ தான் ஒரு பாட்டு, என்னடா பொல்லாத வாழ்க்கை, இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, இது ஒரு மியூசிக், அதான் படம் ஹிட்டு. இப்படி வாழ்க்கையே இசையாக வாழ்ந்திருக்கான். யாரு? இளைய அதாவது இளையராஜா வர்றதுக்கு முந்தி எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசன் ரெண்டு பேருமே எந்த விமர்சனம் இல்லையே, ரெண்டு பேரும் எந்த சர்ச்சைக்கும் இல்லையே.
கண்ணதாசன்.
மரணம் அடைகிற பொழுது எம் எஸ் விஸ்வநாதன் ஆஸ்பத்திரியில் போட்டிருக்காங்க. நீங்கள் செச்சலில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், செச்சலை கூப்பிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வரும்போது செச்சை தள்ளிட்டு போகிற புள்ள பொண்ணு கேட்குது, ஐயா ஒரு பாட்டு பாடுங்களேன். மரணத்தின் இறுதியில் இருக்கார். ஆ அப்போ அந்த அவர் சொன்னாராம், கோடி ரூபா கொடுத்து என்னை பாட சொல்லியெல்லாம் பல பேர் கெஞ்சினா நல்லா பாடலை. இப்போ என்னை ஸ்ட்ரெச்சரில் வச்சு எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்? ஆப்ரேஷன் தியேட்டருக்கு, அறுவை சிகிச்சை கூட்டிகிட்டு போகிறேன். நான் திருப்பி பொழைப்பனா இல்லை உயிரோடு வருவேனா எனக்கு தெரியாது. நீ ஆசையோடு என் பேச்சு வயசில் தள்ளிட்டு போகிற பெண், ஐயா ஒரு பாட்டு பாடுங்க ஐயா, நீங்கள் பாடுற பழைய பாட்டே பாடுங்க. அப்போது சந்தோஷத்தோடு ஒரு பாட்டை பாடுறாரு. இப்படியெல்லாம் கலைஞர் இருந்திருக்கிறான். எந்த விமர்சனமும் வரலையே. கண்ணதாசன் கடன் தான் அவருடைய அவர் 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 அவருடைய புகழ், புகழை விட அதிகமாக என்ன இருக்கு?
கடன்.
கடன் தான். அவர் எந்த விதமான சர்ச்சைக்கும் ஆட்படவே இல்லையே.
இல்ல, இளையராஜாவுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்குனது எப்படியா? எப்படி வந்துச்சு?
அவரே உருவாக்குறதா, அவரை போய் யார் உருவாக்க முடியும்? இளையராஜாவை பொறுத்தவரை
இல்ல, தமிழக இசைன்னு கடவுள்லாம் சொல்றாங்க, பிதாமகன்லாம் சொல்றாங்க, அதை விட்டுட்டு போயிருக்கலாமே, எதுக்கு இவ்வளவு பெரிய அசிங்கம்?
இல்லை. ஆனா இல்லை, அவருக்கு பணத்தாசை சார். பணத்தின் மீது அளவு கடந்த ஆசை. ஒரு கலைஞனுக்கு வந்து எப்பவுமே பொருள் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூணு இருக்கும். அவன் தான் கலைஞன். மூணு இருக்கிறவன் கலைஞன் அல்ல, அவன் சராசரி மனிதனுக்கு கீழே. இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவருடைய இசையை மதிக்கிறோம். ஆனால் இந்த இசை மக்களுக்கான இசை அல்ல. உலகத்தில் எல்லா இசை கலைஞர்களுமே மக்களுக்கு தான் அர்ப்பணிக்கிறோம். யோ நான் இசையை நீங்க பாடுங்கய்யா, யாரும் அதை பாடுவதையோ ஆடுவதையோ ரசிப்பதையோ பொது நிகழ்ச்சியில் பேசுவதையோ அனுமதி யாரும் அதை அனு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்றதே இல்லை. இளையராஜா பாடலை ஒரு my மைக்கு மீட்டிங்கு ஒரு நிகழ்ச்சினா குழந்தையெல்லாம் ஒரு இளையராஜா பாட்டை பாடுது, ஏன் அது ரைட்ஸ் வாங்கி தான் பாடுன்னு சொல்ல முடியுமா? இப்போ இவர் இவர் அடுத்த கட்டம் அதான் சொல்ல போறார்.
எனக்கு ராயல்ட்டி கொடுத்து தான் நீ பாடணும், வாயை திறக்கணும்.
இல்ல ஆல்ரெடி கேட்டிருக்காருயா.
அப்போது நீ ஒரு கலைஞன் அல்ல, நீ ஒரு மனிதனும் அல்ல. ஆக உன்னை நீ திருத்தி கொள்ளைனா உன் உன்னுடைய புகழுக்கு இந்த மக்கள் தூக்கி எறிய தயங்க மாட்டார்.
இல்ல அவர் மீது இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுதுயா. அதாவது அவரை மீறி வேற ஒரு இயக்குனரிடம், இசையமைப்பாளரிடம் போய் பாட்டு பாடினா இவர் வாய்ப்பு தர மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மையா?
இல்லை, உண்மைதான், உண்மை. இவர் மீறி தான் ஏஆர் ரகுமான வள வளர்றாரு. இவர் வெளிநாடுகளிலிருந்து நவீன இசைக்கருவிகளை இறக்குறாரு, அதை இவர் தடுக்கிறார். மட்டமான மனிதன். நீங்கள் அதில் ஒரு தனக்கிட்ட இருந்து ஒரு மாணவன் வளர்றான்னா அவனை வளர்த்த வேண்டிய பொறுப்பு ஒரு குருவுக்கு இருக்கு இல்லையா? அந்த நவீன இசைக்கருவிகள் வருவதை பல வகையில் தடுத்தாருன்னு ஏஆர் ரகுமானே புகார் சொல்றார். அப்போ நீ ஒரு சரியான குருவாகவும் இல்லை, தமிழனாகவும் இல்லை, கலைஞனாகவும் இல்லை. நீங்கள் உன்னுடைய அண்ணன் மகன் லெனினுக்கு சரியான சித்தப்பாவும் இல்லை. இவ்வளோ காலம் உனக்கு இடம் கொடுத்த பிரசாத் ஸ்டுடியோவுக்கு ஒரு நல்ல கலைஞனாக இல்லை. இப்படி பல புகார் இளையராஜா மேல இருக்கு. இளையராஜா இப்போ பிஜேபியில் போய் சேர்ந்ததனுடைய சேர்ந்ததுக்கு பின்னாடி அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டு. ஏன் நீ
ஒரு கடவுளா பார்த்தா நீங்க வந்து பிஜேபியில போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏன் அப்படி எதிர்ப்பு வந்திருக்கு?
அதாவது ஒரு கலைஞன் தன்னை மரணமடைகிற வரை கலைஞனாகவே இருக்கணும். அனைவருக்கும் பொதுவானவனாக இருக்கணும், அனைவருக்கும் நல்லவனாக இருக்கணும், அனைவரும் பாராட்டப்படுறவனாக இருக்கணும். ஆனால் பல விமர்சனங்களோடு வாழ்கிறவன் ஒரு கலைஞனே அல்ல.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.